தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் முதல் பொதுக்குழு கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகளுக்கிடையேதான் போட்டி, ஒன்று tvk, இன்னொன்று டிஎம்கே என்று பேசியிருந்தார். இதை குறித்து அமைச்சர் கீதா ஜீவனிடம் கேட்டதற்கு அவர், சினிமாவிலிருந்து இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார், வீதிக்கு வந்து மக்கள் பிரச்சனையை பார்க்கட்டும், அதன் பிறகு அவர் குறித்து பதிலளிக்கிறேன் என்று பேசியிருந்தார். இதற்கு தமிழக வெற்றி கழக தோழர்கள், ஏதோ தூக்கத்திலிருந்து தற்போதுதான் விழித்துக் கொண்டீர்களா மாண்புமிகு வாரிசு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே? எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதியார் அவர்கள் இன்று ஏதோ அரசியலுக்கு வந்தவர் அல்ல. 26/7/2009 vijay மக்கள் இயக்கம் என்ற பெயரிலே தனது ரசிகர்களை மக்கள் நலப்பணியிலும் மக்கள் பிரச்சனைகளில் குரல் கொடுப்பதற்காகவும் மக்கள் இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்டு தற்போது 2/2/2024 அன்று மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமாக உருவாக்கப்பட்டு அரசியலில் எங்கள் வெற்றி தலைவர் அவர்கள் 15 வருடங்களுக்கு மேலாக தன்னை அர்ப்பணித்து மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார், மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் தங்களுக்கு எப்படி தெரியும்? தாங்களே உங்கள் தலைவரை போல் வாரிசு வழி வந்த வாய்ப்பேச்சு அமைச்சர் தானே. மாண்புமிகு வாரிசு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, ஈழத்தமிழர் பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, ஜல்லிக்கட்டு பிரச்சனை, தூத்துக்குடி மக்களின் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டம், டங்ஸ்டன் பிரச்சனை மற்றும் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விதமான மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களிலும் பிரச்சனைகளிலும் குரல் கொடுத்த ஒரே தலைவர் எங்கள் வெற்றி தலைவர் தளபதியார் அவர்கள் மட்டுமே. தற்போது கூட உங்கள் பாசிச மற்றும் பாயாச ஆட்சியாளர்களால் கொண்டு வர இருந்த நீர்நிலைகளை அழித்து நீர்வழித்தடங்களில் மக்கள் வாழ்வாதாரத்திற்கு எதிரான பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைகளில் எல்லா மக்களோடும் மக்களாக நின்று உங்களைப் போல ஆட்சியாளர்களின் ஆணவ அதிகார போக்கை கண்டிக்கவில்லையா? இதெல்லாம் வாரிசு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே தங்களுக்கு தெரியாதா? அல்லது உறக்கத்தில் இருந்தீர்களா? எங்கள் வெற்றி தலைவர் தளபதியார் அவர்கள் மக்கள் இயக்கத்தில் இருந்து தற்போது தமிழக வெற்றி கழகம் வரை அரசியலுக்கு வந்து பல வருடங்கள் கழிந்துவிட்டன என்பதற்கு பல்வேறு விதமான மக்கள் பிரச்சனைகளும் போராட்டங்களுமே சாட்சி. எங்கள் கழகத்தின் இன்றைய முதல் பொதுக்குழு கூட்டத்திலேயே எங்கள் வெற்றி தலைவர் தளபதியார் அவர்கள் அறிவித்தாரே, 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரே எதிரி திமுக என்று. அதன் விரக்தி வெளிப்பாடு இன்றைய அர்த்தமற்ற விமர்சனமோ? மாண்புமிகு வாரிசு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, தூத்துக்குடியில் ஒரு நாள் மழை பெய்தாலே ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் தண்ணீர் உள்ளே புகுந்து விடுகிறது. மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கிறார்கள். இதற்கு காரணம் போதிய மழைநீர் வடிகால் வசதி இல்லாததே. தூத்துக்குடி புதிய பஸ் ஸ்டாண்ட் மேம்பாலத்தை உங்கள் சுயநலத்திற்காக மாற்றியமைத்தீர்கள். இதனால் எண்ணற்ற விபத்துகளையும் நெருக்கடி போன்ற இன்னல்களையும் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல பிரச்சனைகள் தூத்துக்குடியில் உள்ளது. இதற்கு மாண்புமிகு வாரிசு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களை தாங்கள் என்ன பதில் தெரிவிக்கப் போகிறீர்கள்? இவ்வாறு மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் உங்களிடம் தெரிவிக்க நினைத்தால் உங்களால் இந்த தூத்துக்குடி தொகுதியில் தாக்குப்பிடிக்க இயலுமா? இனியாவது எங்கள் தமிழக வெற்றி கழகத்தையும் எங்கள் கழகத் தலைவர் தளபதியார் அவர்களையும் தரங்கெட்டு பேசுவதை நிறுத்திவிட்டு உங்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு இருக்கின்ற ஒரு சில மாதங்களாவது கடமையாற்றுங்கள் என்று தமிழக வெற்றி கழகம் பதிலடி கொடுத்துள்ளது.